வந்து என்ன சொல்றாங்க, நான் எங்க அம்மா மட்டும்தான் கோயிலுக்கு வந்தோம்ன்றாங்க. ஆனா ஊர்க்காரங்க என்ன சொல்றாங்க, கூட ஒரு ஆண் இருந்தாரு அப்படின்றாங்க.
ம்.
மூணு பேரா இருந்திருக்காங்கன்னு சொல்றாங்க.
ஆ.
இன்னொரு ஆண் இருந்தாரு, அவர் பேரே வரலன்றாங்க. இப்ப நடக்கிறது எல்லாமே இந்த மாதிரி அவங்க வந்தாங்க வந்தாங்க கோயில்ல சாமி கும்பிட்டாங்க, கார் சாவி கொடுத்தாங்க.
ஓகே.
அந்த பையன் காரே ஓட்ட தெரியாது, கார் சாவி கொடுத்தாங்க, அவன் இன்னொருத்தனை வர சொல்லி எடுத்தாங்க.
ஆ.
இது எல்லாமே வந்து நடந்த நிகழ்வு இல்லை. போலீஸாருங்க அவங்க எழுதின எஃப்ஐஆரை வச்சு மீ மீடியா கொடுத்து அந்த பேப்பர்ல நியூஸா நம்ம இது இன்னும் உண்மை தகவல் மாதிரியே பேசிட்டு இருக்கோம்.
ம்.
இந்த அமைச்சர் ரகுபதின்றவர் இன்னைக்கு பேசியிருக்காரு மேடம் திமுகவுல.
ஆ.
இதெல்லாம் சாதாரணமா நடக்கக்கூடிய விஷயம், எப்படியோ இறந்துட்டேன், அவர் மையம் இறந்துருந்தா சொல்லுவார் அது மாதிரி, அவரோட பேரன் பிள்ளை இறந்துருந்தா சொல்லுவார் அந்த மாதிரி.
ம். ம். ஓ!
என்னைக்கு பேசுறாரு முதலமைச்சர்? மூணு நாளா தூங்க போயிட்டாரா?
ம்.
வேற ஒரு டூர் போயிட்டாரா? நேத்து பேசினாரு மேடம். நேத்து என்ன கிழமை மேடம்? செவ்வாய்க்கிழமை. அவ இறந்தது வெள்ளிக்க வெள்ளிக்கிழமை ரிப்போர்ட் போய் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை இறந்துட்டேன். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அவ்வளவு இஷ்யூ பண்ண ஞாயிற்றுக்கிழமை ஒரு வார்த்தை வாயை திறந்து பேசல. ஒரு இரங்கல் அறிக்கை, இந்த மாதிரி இறந்துட்டியான், இதுக்கு நான் ஒரு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன்னு சொல்லி போட ஒரு பையனை பீமுத்திரம் போகிற அளவுக்கு அடிச்சு ஆஹ் மிளகா பொடியை கரைச்சி கொடுத்ததா சொல்றாங்க.
ம். ம். ஓ!
அது அது வந்து ஆண் உறுப்புல வந்து அந்த மிளகாத்தூளை கொட்டினதா சொல்றாங்க. என்ன இது ம- மனிதாபிமான செ- மனிதாபிமான செயலா அது?
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நிகழ்ச்சியில நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த அருணகிரி நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்துல அஜித்குமாரோட கொலை சார்ந்து தொடக்கத்திலிருந்தே நாம் தமிழர் கட்சி சார்பா இவர் அந்த களத்துல இருந்ததா இருக்கட்டும், அங்க இருக்கக்கூடிய மக்கள், அந்த குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை வந்து அவர் பார்த்திருக்காரு. என்னெல்லாம் நடந்துச்சு, நீதிக்காக போராட தொடங்குறதுல இருந்து நிறைய விஷயங்கள் நம்ம கூட பகிர்ந்துக்க போறாரு. வணக்கம் சார்.
வணக்கம்
சார், நீங்க இப்போ அந்த ஊர்ல சிவகங்கை திருப்புவனம் வந்து நீங்க இருந்துட்டு இருந்தீங்க. நாம் தமிழர் கட்சி சார்பா அங்க நிறைய பேர் நம்ம வந்து பார்க்க முடிஞ்சுச்சு. அங்க வந்து தொடர்ந்து வந்து அவங்களுக்கு ஒரு நீதி கிடைக்கணும், இது சரியான முறையில இந்த விசாரணை எல்லாமே நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அந்த இடத்துல இருந்துட்டு இருந்தாங்க. நீங்க எப்போ உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தது அப்படின்னு தெரிய வந்துச்சு? எப்போ நீங்க அந்த இடத்துக்கு போனீங்க? நீங்க போகும்போது என்ன மாதிரி விஷயங்கள்லாம் அங்க நடந்துட்டு நடந்துட்டு இருந்துச்சு, அதை பத்தி சொல்லுங்க சார்.
மேம். இது வந்து சனிக்கிழமை இரவு வந்து வந்து பெட்டிஷன் கொடுக்குறாங்க. அதாவது அந்த பையனை வந்து வெள்ளிக்கிழமை கூட்டு போய் விசாரணைன்ற பேர்ல ரெண்டு நாள், வெள்ளி சனி ரெண்டு நாளுமே வந்து அவருக்கு விசாரணைன்ற பேர்ல கூட்டு போய் அடிச்சது, அந்த பையன் இறந்தது எல்லாமே நடந்திருக்கு. சனிக்கிழமை இரவு காலையில சனிக்கிழமை இரவுல இருந்து அவங்க இப்ப பாதிக்கப்பட்ட பையனோட வீட்டுல இருந்துட்டு பெட்டிஷன் கொடுக்கறக்காண்டி ஸ்டேஷன் போயிட்டு பிரச்சனை போயிட்டே இருக்கு. அவங்க வந்து கம்ப்ளைண்ட் எடுக்கல லோக்கல் ஸ்டேஷன்ல. அப்பதான் வந்து கட்சி ரீதியா வந்து நம்மளுக்கு வந்து தகவல் வந்து இங்க இருந்து நாம் தமிழர் கட்சியில இருந்து ரூபன் ராஜன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பூமின்னு ஒருத்தவங்களும் இருக்காங்க.
ம்.
அவங்க ரெண்டு பேரும் தான் லோக்கல்ல இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருமா ஸ்டேஷனுக்கு போறாங்க. அதுக்கடுத்து வழக்கறிஞர் வந்து இங்க கார்த்திக் ராஜான்னு ஒருத்தர் இருக்கிறாரு.
ம்.
அவர் தான் இப்ப வந்து இந்த கணேஷ்குமார், கார்த்திக் ராஜா, ஹென்றி டீம் அவங்க தான் இப்ப கேஸ் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதுல இருக்க கார்த்திக் ராஜா வந்து இங்க இருக்க திருப்புவனத்துக்காரு. அவங்க எல்லாருமா சேர்ந்து போய் ஃபோர்ஸ் பண்ணி அவங்க வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல ஃபைட் பண்ணி அவங்க வந்து வாதாடி, ஏன் கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டேன்றீங்க, ஒரு பையனை இறந்துருக்காரு, அப்படின்னு சொல்லிட்டு காலையில மூணு மணிக்கு தான் வந்து கம்ப்ளைண்டே போட்டிருக்காங்க.
ம்.
அதுக்கு முன்னாடி தான் வீட்டுக்கு வராங்க. ஞாயிற்றுக்கிழமை முழுக்க பாடி வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை நடக்குது. சனிக்கிழமை நைட்டுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்து எல்லாரும் நார்மலா வந்து வீட்டுல இருக்கிறோம். இருக்கிறப்ப வந்து என்ன தகவல் வருதுன்னா, மடப்புரத்துல வந்து எங்க ஊர்ல வந்து காம்ப்ரமைஸ் பேசிட்டு இருக்கிறாங்க. இறந்தவங்க வீட்டு பையன்கிட்ட வந்து அவங்க பாடி வாங்க மாட்டோம், சரியான நீதி கிடைக்கிற வரையும் வந்து பாடி வாங்க மாட்டோம்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் அந்த ஊருக்காரங்க பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க, பாடி வாங்க மாட்டோம்னு போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அதுக்காக வந்து பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு தகவல் வரும். இங்க இருந்து வழக்கறிஞர் ஆவரங்காடு கார்த்திக் ராஜான்னு சொல்லிட்டு அவரு, ரூபன் ராஜன், தம்பி அச்சங்குளம் ஈஸ்வரன், இவங்க எல்லாருமே நாம் தமிழர் கட்சியில பொறுப்பாளர்களா இங்க வந்து பணியாற்றக்கூடிய ஆட்கள். அவங்க வந்து உள்ள போயிட்டு என்ன நடந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருக்கப்ப உள்ள அங்க ஒரு கல்யாண மண்டபம் மடப்புரத்துக்குள்ள, அங்க வந்து அரசியல் கட்சிக்காரவங்க, எஸ்பி, டிஎஸ்பி எல்லாருமா உட்கார்ந்து அந்த மக்களையும் பாதிக்கப்பட்டவங்களையும் கூப்பிட்டு வச்சு பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருக்கப்ப ஆவரங்காடு கார்த்திக் ராஜா வழக்கறிஞரா இருக்கிறதுனால அவருக்கு வந்து பார்த்தோன்னு ஆத்திரம் தாங்க முடியாம நேரா போய் வந்து எஸ்பி கிட்ட போய் ஃபைட் பண்றாரு. நீ என்ன நடந்துட்டு இருக்கு, ஒரு பையன் இறந்துட்டான், எப்படி இறந்தான், ஏன் இறந்தான்றது கூட தெரியல, நீங்க இங்க உட்காந்து எதுக்காக நீங்க பேசிட்டு இருக்கீங்க, ஏன் போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு போகாம கல்யாண மண்டபத்துக்குள்ள நீங்க என்ன பண்றீங்க அப்படின்ற மாதிரி கேக்குறாரு.
ம். ஓ.
கேக்குறப்ப வந்து எஸ்பிட்ட நேரடியா ஃபைட் பண்ணிடுறாரு. இங்க எதுனா திருவிழா வந்து நடந்து சண்டை நடக்குதா, பீஸ் கமிட்டி போட்டு பேசிட்டு இருக்கிறீங்களா, இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அங்க சண்டையாகும்.
ம். ம்.
அதுவரை அங்க இருந்த மடப்புரம் கிராமத்தை சேர்ந்த மக்கள், பெண்கள், இளைஞர்கள் எல்லாருமே வந்து இவரோட வாய்ஸ் ரைஸ் ஆன உடனே பின்னாடி எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து கேட்க ஆரம்பிச்சுறாங்க. எதுக்கு எங்களை கூப்பிட்டு வச்சு பேச வைக்கிற, என்ன பிரச்சனை, எங்களுக்கு சரியா நீதி வந்து அந்த ஊர் இளைஞர்கள் எல்லாமே நாம் தமிழர் கட்சிக்கு சப்போர்ட்டா மாறிடுது. திரும்ப அந்த மண்டபத்துல இருந்து வெளியில வராங்க. வெளியில வந்த பின்னாடி வெளியில புளிய மரத்துக்கு கீழே பேச்சுவார்த்தை. அதே மாதிரி திரும்ப அந்த பையன் அங்கே போயிட்டும் ஃபைட் பண்றான்.
ம்.
நாம் தமிழர் கட்சி சார்ந்த எல்லாரும் ஃபைட் பண்றோம். அந்த இடத்துலதான் நான் உள்ள போறேன். அது வரையும் நமக்கு தெரியல.
ஓகே.
அதுக்கடுத்தா உள்ள போறோம். அதுக்கடுத்து வந்து அங்க இருந்து சண்டை ஆயிட்டு இது பண்ணும் போதுதான் எல்லா டிவிலையும் லைவ் ஓடுது. அப்பதான் ஆரம்பிக்குது. அதாவது வெள்ளிக்கிழமை இறந்துட்ட, வெள்ளிக்கிழமை கூட்டு போன பையன் சனிக்கிழமை இறக்குறாரு. ஞாயிற்றுக்கிழமை வரைய வந்து எந்த மீடியாவுக்கு எதுக்குமே வந்து போகாத விஷயம் அப்ப இருந்துதான் வந்து லைவ்ல வந்து ஓட ஆரம்பிச்சு தமிழ்நாடு முழுக்க வந்து இந்த விஷயமே வெளியில தெரிய வருது.
ஓகே, அப்ப இரண்டு நாள் கழிச்சுதான் வெளியிலே தெரிய வருது. இரண்டு நாளுக்கு அப்புறமா தான் வெளியிலே தெரிய வருது இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சுன்றதே மீடியாக்கே அப்பதான் தெரிய வருது.
ஞாயிற்றுக்கிழமை தான் தெரிய வருது.
ம், ம்.
உம் அதுக்கு பின்னாடி லைவ் ஓடணும் போது என்ன பண்றாங்க, இவங்க எல்லாருமா போயிட்டு அவங்க வீட்டுக்குள்ள போய் அவங்க அம்மா இருக்கிறாங்கல்ல, அவங்க வந்து பையனை இறந்த துக்கத்துல அழுதுட்டு இருக்காங்க. அங்க போய் எஸ்பி டிஎஸ்பி எல்லாருமே வந்து அவங்ககிட்ட உட்காந்து காம்ப்ரமைஸ் பேசுனாங்களா என்ன பேசுனாங்க, வீட்டுக்குள்ள அடைச்சுக்கிட்டு எங்களை யாருமே உள்ள விடல. வெளியில தாப்பாவை போட்டு கேட்டை அடைச்சு வெளியில எல்லாத்தையும் போலீஸ் அப்புறம் நிப்பாட்டி வச்சு அவங்க சொந்தக்காரங்க யாரையுமே உள்ள விடல.
ஓ.
உள்ள ஒரு ஒரு மணி நேரம் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு.
ம், ம் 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 ஓகே ஓகே சார். இந்த மாதிரி அடிச்சாங்க அந்த இடத்துல வந்து அந்த இடத்துல வந்து கோவிலுக்குள்ள வந்து அடிக்கிற சத்தம் எல்லாமே மக்களுக்கு கேட்டுச்சு. அந்த கடையில இருக்கிறவங்க எல்லாருக்குமே அது வந்து கேட்டுச்சு. எங்களுக்கு அந்த அடிக்கிற அந்த பழுப்பு வச்சு அடிக்கிற சத்தமே அப்படி கேட்டுச்சு. நிறைய நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, நிறைய பெண்கள் வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி ரொம்ப கேட்டுச்சு. அவனை வந்து கூட்டு போகும்போது கூட்டிட்டு போனாங்க. ம்
இவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, இப்ப சாத்தான்குளம் மாதிரி ஸ்டேஷனுக்குள்ளேயே வச்சு இப்ப பண்ணியிருந்தாங்கன்னா இதுல இவ்வளவு தூரமா தெரியாது. இவங்க வெள்ளிக்கிழமை அந்த பையனை கூட்டு போனவங்க கோயில் வந்து தான் கூட்டு போயிருக்கிறாங்க. அதாவது மடப்புரம் கோயில்ன்றது சாதாரண இடம் கிடையாது. ஆஹ் அங்க வந்து மக்கள் எப்பயுமே கூடுற இடம். எது எதிர்த்த மாதிரி வந்து அந்த மடப்புரம் காளிக்கு என்ன ஸ்பெஷல்னா இங்க வந்து எலுமிச்சம்பழம் மாலை வந்து போட்டு விற்பாங்க. அந்த எதிர்த்த மாதிரி எல்லா கடைகளும் இருக்கு. அந்த கடையில இருக்கிறவங்க எல்லாருமே இந்த பையனோட உறவுக்காரவங்க.
ஓ.
அவங்க அழைச்சிட்டு போகும்போது பாக்குறாங்க, வெள்ளிக்கிழமை கூட்டு போகும்போதும் பாக்குறாங்க. திரும்ப வந்து உள்ள வந்து அந்த பையனை அங்கிட்டு ஒவ்வொரு ஊரா கூட்டு போய் அடிச்சிருக்காங்க. திரும்ப கோயிலுக்குள்ள கூட்டு வரும்போது உள்ள கூட்டிட்டு போயிட்டு வெளியில கூட்டு போகும்போது போலீஸ் கூட்டிட்டு போறாங்க. வெளியில வந்து அந்த பையன் ஒரு மணி நேரம் கழிச்சு ஆட்டோல ஏத்துறாங்க. ஆட்டோல ஏத்தும் போதுதான் அந்த ஏத்த மாதிரி இருக்கிற கடைக்காரவங்க அங்கக்குள்ள இருக்கவங்க என்ன நேத்து கூட்டு போனாங்க, இன்னைக்கு வரையும் இந்த பையனை விடலாம், இப்போ ஆட்டோல ஏத்திட்டு போறாங்களே, ஏதோ சம்திங் ராங், என்ன பிரச்சனை தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு போய் சொல்றாங்க, இந்த பையனை ஆட்டோல ஏத்திட்டு போறாங்க என்னன்னு தெரியல. என்னன்னா அந்த பையன் இறந்துட்டாப்ல. அப்பயே இறந்த பையனை தான் ஆட்டோல ஏத்திட்டு இவங்க வந்து ஒவ்வொரு ஸ்டேஷன் ஒவ்வொரு ஸ்டேஷன் போயிருக்காங்க. திரும்ப வந்து மருத்துவமனைக்கு போலீஸ் அதிகாரிகளே கொண்டு போயிருக்காங்க. இறந்த பணத்தை வச்சே சுத்திக்கிட்டே உயிரோட இருக்கிற மாதிரியே அவங்கள்ட்ட காமிச்சு பேசியிருக்காங்க. இவங்க டவுட் ஆகி போய் தான் ஸ்டேஷனுக்கு போய் சண்டை போடும்போது தான் அந்த பையன் இறந்துட்டாருன்னு தெரிய வருது.
ம் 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 எப்போ தெரிய வந்துச்சா? அவங்க வீட்டோட அவங்க அம்மாவா இருக்கட்டும், அவங்க தம்பியும் கூட்டிட்டு போயிட்டு அடிச்சாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவங்க தம்பியும் சொல்லிருங்க, என்னையும் கூட்டிட்டு போயிட்டு அண்ணன் முன்னாடி என்ன அடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஒரு நாலு ஒரு நாலு அஞ்சு பேர் அஞ்சு பேர் வந்து அவங்க கூட்டு போயிருக்காங்க.
ம் ம் ஓகே ஓகே சார்.
ம் அந்த பையனுக்கு அடுத்து இந்த இந்த பையன் ஆமா மேம், ஒரு அஞ்சு அஞ்சு பையன் அஞ்சு பேர் அஞ்சு அஞ்சு நபர்களை வந்து அந்த இளைஞர்கள் வந்து கூட்டு போய் விசாரணை பேர்ல கூட்டு போயிருக்காங்க, அடிச்சிருக்காங்க, எல்லாமே பண்ணியிருக்காங்க.
ம் அதான் சார், அந்த நீங்க அங்க போகும்போது உங்ககிட்டயா இருக்கட்டும், இல்லைன்னா உங்க கூட வந்தவங்க கிட்ட, அவங்க அந்த ஊர் மக்களா இருக்கட்டும், இல்லைன்னா அந்த சொந்தங்கள் அவங்களாம் என்ன வந்து சொன்னாங்க? இப்படிலாம் நடந்துச்சு, நாங்க இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்ற மாதிரி என்ன விஷயங்கள்லாம் உங்ககிட்ட சொன்னாங்க? இப்ப இதை வந்து மறைக்க பாக்குறாங்க அப்படின்ற மாதிரிலாம்.
அதை வந்து அந்த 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 ஊர்லயே நிறைய மக்கள் வந்து பேட்டி கொடுத்துருப்பாங்க, பாத்தீங்கன்னா தெரியும். அதாவது அடிக்கிற சவுண்டு கேட்டுச்சு. ஒரு பையன் வந்து ஒரு ஸ்கூல் பையன் வந்து சொல்றான் மேம், அந்த அது வந்து டிவியில டெலிகாஸ்ட் ஆயிருக்கு. ஒரு ஒரு பையன் வந்து அவ்வளவுதான் ஒரு ஆறாம் வகுப்பு படிப்பாப்புல. அவர் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி வந்து உள்ள கூட்டிட்டு போனாங்க, நான் பார்த்தேன், உள்ள அடிக்கிற சவுண்டு கேட்டாங்க, கேட்டுச்சு. அப்புறமா ஒருத்தர் வந்து ஒரு அதுல இருந்த ஒரு காவலர் வந்து வெளியில வந்து மிளகா பொடி வாங்கிட்டு போனார் கடையில, மிளகா பொடியும் ஒரு வாட்டர் can, ஒரு லிட்டர் வாட்டர் can தண்ணி கேன் வாங்கிட்டு போனார், நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த பையன் அழுகிறேன். அவனும் உறவுக்கார பையன்.
Okay. Okay, okay sir.
ஆஹ் பெண்களும் பார்த்திருக்காங்க, அந்த இடத்துல கடை போட்டிருக்கவங்க பார்த்திருக்காங்க.
ம்.
இன்னொன்னு வந்து அந்த ஃபைனலா வந்து ஒவ்வொரு ஊர் கம்மாய்க்குள்ள கூட்டு போயிருக்காங்க, ஒவ்வொரு ஊரா விசாரணைன்ற பேர்ல கூட்டு போயிருக்காங்க. இறுதியா வந்து இங்க மடப்புரம் கோயிலுக்கு நுழையிற இடத்துல மடப்புரம் என்ட்ரன்ஸ்ல வந்து அரசு மேல்நிலை பள்ளியோட விடுதி இருக்கு. அந்த விடுதிக்கு பின்னாடி தான் கூட்டு போய் அந்த பையனை அடிச்சிருக்காங்க. அதுவும் மெயினான இடம். அப்ப அந்த இடத்துல கூட்டுக்கு போனது, பின்னாடி அடிச்சது, அங்கக்குள்ள கூட்டமா இருந்தது பூராமே அந்த சைடு ரோட்ல போற வர சாலையில போற வர ஆட்கள் எல்லாருமே நின்று பார்த்துட்டு தான் போயிருக்காங்க.
ம், ம். அதான் சார், அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இதே மாதிரி லாக்அப் டெத் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நிறைய நடந்திருக்கு. இந்த ஆட்சியில வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேல இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. போன ஆட்சி காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சாத்தான்குளம்ல இதே மாதிரி நடக்கும்போது இப்போ இருக்கிற திமுக வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா ஒரு எதிர்ப்பை வந்து தெரிவிச்சாங்க. ஆனா இதற்கான ஒரு நடவடிக்கை இப்போ அவங்க ஆட்சி நடக்கும்போது சொல்லுங்க.
மேம் இருபத்தெட்டு முப்பது இருபத்தெட்டு முப்பதை ஒட்டி லாக்அப் டெத்துன்றாங்க. இருபத்தெட்டு முப்பதுமே இந்த மாதிரி அஜித் மாதிரியான விஷயங்கள் வெளியில வர்றது இருபத்தெட்டு முப்பது தெரியாம தானே. இப்ப ஒண்ணும் இல்ல, இந்த இஷ்யூ போறப்ப இன்னைக்கு நீங்க நியூஸ் பாத்தீங்கன்னா தெரியும், தேனியில ஒரு ஸ்டேஷன்ல வந்து இதே மாதிரி ஒரு பையனை அடிச்ச மாதிரி போட்டோ வீடியோ ரிலீஸ் ஆயிருக்கு.
ம், ம்.
காவலர்கள் வந்து அடிச்சு துன்புறுத்தின மாதிரி. அதாவது இந்த இஷ்யூ போய்கிட்டு இருக்கும் போதே பாருங்க, இது இன்னும் முடியவே இல்லை. இன்னைக்கு வரையும் வந்து திருப்புவனத்துல வந்து விசாரணை நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆனாலும் இன்னைக்கு வந்து தேனியில ஒரு சம்பவம். இதே வந்து நேத்து முந்தா நாள் வந்து இப்ப லாக்அப் டெத்து தான் அப்படின்னா நீங்க சொன்ன மாதிரி திமுக ஆட்சியில வந்து லாக்அப் டெத்துனால அது இதே சிவகங்கை மாவட்டத்துல ஒரு ஸ்கூல்ல வந்து ஒரு பையன் வந்து மர்மமான முறையில ஒரு ஒன்னாம் வகுப்பு படிக்கிற பையன் இறந்துருக்காரு.
ம்.
ஹாஸ்டல்ல படிச்சுக்கிட்டு இருந்த பொண்ணு தற்கொலை பண்ணி செத்து இருக்கு நேத்து,
ம், ம்.
சிவ இதே சிவகங்கை மாவட்டத்துல. ஆஹ் அப்ப யாருக்கான பாதுகாப்பு?
ஓ!
இப்ப லாக்அப் லாக்அப் டெத்து நடந்துகிட்டே இருக்கு. ஆமா, இப்ப லாக்அப் டெத்துக்கு இது மேம், இது வந்து நம்ம வள வளன்னு பேசுற ஒண்ணும் இல்ல. சுருக்கமா சொன்னா லாக்அப் டெத்துக்கான முடிவு என்ன?
ம்.
ஏன் காவலர்களுக்கு வந்து இந்த மனநிலை எங்க இருந்து வருது? ஏன் நீங்க வந்துகிட்டு உங்களை துன்புறுத்தக்கூடிய என்ன அதுக்குரிய சூழ்நிலைக்கு ஏன் நீங்க தள்ளப்படுறீங்க? ஏன் அப்படின்னா சாமானியன் இதே மேம், இதே உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். இதே மடப்புரம் கோயில் இருக்கு பாத்தீங்களா? இந்த கோயில ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து அந்த கோயிலுக்கு வந்து ஒரு உண்டியில வந்து எண்றதுக்கு வந்து டியூட்டி நடக்குது. ஆனா அந்த காசுகளை எண்றதுக்கு கேமரா பாதுகாப்போட நடக்குது.
ஓகே.
அங்கே வேலை பார்க்கக்கூடிய ஒரு அதிகாரி ஈஓவா ஏவான்னு தெரியல, அவர் பேரு வில்வமூர்த்தின்னு ஒருத்தவர். அவர் என்ன பண்றாரு, அவரும் சேர்ந்து எண்ணிக்கிட்டு இருக்கப்பவே அந்த உண்டியல்ல வந்து ஒரு தங்க கொலுசு இருந்திருக்கு, எடுத்து இடுப்புல சொருகிட்டாரு.
ம். ம்.
அது சிசிடிவில ரெக்கார்டே அவர் வேலையை விட்டு தூக்கிட்டாங்க.
சரி.
ம் அப்ப அதுக்கு பேர் திருட்டு இல்லையா?
ம், ம்.
ஏன் அவரையே நீங்க அடிச்சு கொள்ளல?
ம், ம்.
அப்ப உங்களுக்கு ஒரு நீதி, சாமானியனுக்கு வந்து அது திருடுனானா திருடுனானே தெரியல. அது வந்து இப்ப இஷ்யூலாம் போதுல, அவன் எப்ப திருடுனான்னா அந்த அம்மா வந்து சொல்றாங்க நாங்க நகையை கொண்டு வந்தோம்னு. கொண்டு வந்ததற்கான ஆதாரம் இருக்கா? நகை காருக்குள்ள இருந்துச்சுன்றாங்க, நகை காருக்குள்ள இருந்ததுக்கான ஆதாரம் இருக்கா?
ம்.
சரி, கார்ல இருந்து எடுத்துட்டியான்றாங்க. அப்ப எடுத்ததுக்குரிய ஆதாரம் இருக்கா? சரி, ரெண்டு நாளா தூக்கி வச்சு அடிச்சிருக்கீங்க.
ம், ம்.
அ அடிச்சுட்டு அடிச்சிருக்கீங்களா? விசாரணை ரெண்டு நாள் நடந்திருக்குல்ல. எங்க அந்த நகையை வந்து இதுவரை காவல்துறை ஏன் கண்டுபிடிக்கல? அப்ப நகைன்னு ஒண்ணு இருந்துச்சா இல்லையா?
ம்.
மேம் இப்ப கண்டுபிடிக்கணும்ல.
ம், ம்.
இப்ப ஒண்ணும் இல்ல, நம்ம சார்ந்து வந்து என்ன சொல்றாங்க, இப்போ மீடியாவும் சரி மக்களும் சரி, அவன் திருடி இருக்கான் திருடல அப்படின்ற விஷயம்.
ஆமா. ம்.
திருடி உண்மையிலே திருடி இருந்தாண்டா நீங்க என்ன பண்ணியிருந்திருக்கணும், அவனை வந்து ரிமாண்ட் பண்ணியிருந்திருக்கலாம். கோர்ட்லயோ ஏதோ ஒரு இடத்துல நீங்க ஆஜர்படுத்திருக்கலாம்ல. ஏன் நீங்க பண்ணல? அந்த பையன் சாகுற வரையும் அவங்க எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணல மேடம்.
ம், ம்.
எல்லாம் அந்த அம்மா வந்து வாய்மொழியில சொல்லி வாயில யாருக்கோ போன் அடிச்சிருக்காங்க, அவங்க இங்க சொல்லியிருக்காங்க.
ஆமா.
டிஎஸ்பி வந்து இங்க வந்து ஸ்பெஷல் டீம் அனுப்பி விட்டு கூட்டு போய் ஒரே நாளுக்குள்ள இவ்வளவு நடந்திருக்கு. அப்ப எல்லா பேரும் நகை காணாம எத்தனை கேஸ் வரும்?
ம்.
அதை பூரா நீங்க ஒரே நாள்ல டீல் பண்றீங்களா?
இல்ல.
ஒரே நாள்ல நீங்க கண்டுபிடிச்சு கொடுத்துறீங்களா? எவ்வளவு நேரம் நீங்க அலக்களிக்கிறீங்க?
இல்ல.
ஒரு சாதாரணமா நம்மளோட செல்போன் காணாம போச்சுன்னு சொன்னா ஒரு சிஎஸ்ஆர் காப்பி நம்மளால வாங்க முடியுமா?
ம்.
அப்ப அந்த அந்த நகையை வந்து அந்த நகைக்கு நீங்க அவ்வளவு தூரம் முக்கியத்துவம் கொடுத்து ஒரே நாள்ல நீங்க இவ்வளவு தூரம் ஆக்ஷன் எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி இருந்து அழுத்தம் கொடுத்தது யாரு?
ம், ம், ம். நீங்க அந்த அம்மாவை பாத்தீங்களா சார்? ஏன்னா அவங்க வந்து ஒரு ஒரே ஒரு வீடியோ மட்டும் தான் அவங்க வெளியிட்டு இருக்காங்க. அதுல வந்து இந்த மாதிரி ஆச்சு, கோவிலுக்கு வந்தோம் நகையோட அம்மாவோட திருட்டு போயிடுச்சு, அவங்க மேலதான் சந்தேகம் இருக்கு அப்படின்ற ஒரு வீடியோ விட்டுருக்காங்க.
சரி, ஒண்ணும் அந்த வீடியோ நீங்க பார்த்துருப்பீங்க, உங்களுக்கே தெரியும். அந்த வீடியோ வந்து நான் ஏதோ சேனல்ல நியூஸ் வந்து இதுல வந்துட்டு நான் தான் வந்து முந்த நாள் பூரா உட்காந்து தேடி அதை பூரா எடுத்து Facebook என்னோட சோசியல் மீடியால போட்டு ரெண்டு மூணு மீடியாவுக்கு நான் கொடுத்து போட சொல்லியிருந்தேன்.
ம்.
அவங்க முகத்தை மூடிட்டு பேசிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அது கூட பெண்ணோட பாதுகாப்பு கருதி கூட இருக்கலாம். அவங்க நீங்க டைமை நோட் பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை காலையில பதினோரு மணிக்கு கோயிலுக்கு வந்தேன். ரெண்டு மணிக்கு நான் காணாமல் ரெண்டு மணிக்கு போய் நான் கம்ப்ளைண்ட் பண்றேன்றவங்க நைட்டு தான் அவங்க இன்டர்வியூ கொடுக்குறாங்க. அது பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த இரவு நேரத்துல தான் அந்த அம்மா பேசுவாங்க.
ஆமா.
அப்ப அவங்க கொடுத்து இந்த பையனை தூக்கிட்டு எல்லாமே பண்ணிட்டு அந்த பையனை விசாரணை பேர்ல என்னென்னமோ பண்ண பின்னாடி தான் அந்த அம்மாவை வச்சு பிரஸ் மீட்லயே பேசுறாங்க.
ஆமா.
பேசுறப்ப அவங்க என்ன சொல்றாங்க, நகை இசிவுன்றாங்க.
ம்.
அந்த பையன் ஐநூறு ரூபாய் கிட்ட சண்டை போட்டுறாங்க. நம்ம நான் என்ன சொல்றேன், அவங்க அவங்க நகை தொலைஞ்சதாவே இருக்கட்டும், இந்த பையன் எடுத்ததாவே இருக்கட்டும், எடுத்ததை நான் நியாயப்படுத்தவில்லை, திருட்டுன்றது தவறுதான், அது யார் பண்ணாலும் தப்பு தான்.
ம்.
ஆனா திருடுறத அடிச்சு அடிக்க திருடுறவனா அடிக்கிறதுக்கோ அடிச்சு கொல்றதுக்கோ காவல்துறைக்கு அனுமதி கொடுத்தது உரிமை கொடுத்தது யார்? உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? பேசிக்கா நீங்க ஏன் ஸ்டேஷனுக்கு வர எல்லாருமே ஏன் வா வாடா போடா வா போன்னு நீங்க ஒருமையில பேசுறீங்க?
இல்ல.
ஏன் உங்களுக்கு வந்து ஒருமையில பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கு? இல்ல நீங்க சொல்லுங்க மேம், ஒருமையில பேசலாமா யாரையுமே?
இல்ல, யாரா இருந்தாலுமே அந்த ஒரு ஒரு ஒருமையில பேசுறதோ இல்ல கீழ்த்தரமா அவங்கள வந்து ட்ரீட் பண்றதோ அது எல்லாமே ஒரு தவறான ஒரு விஷயம்தான். இப்ப அந்த அம்மாவை நீங்க அங்க பார்க்க முடியும். ஏன்னா அவங்க வந்து அங்க ஈவினிங் வரைக்கும் நாங்க அங்கதான் இருக்கிறோம், அந்த ஸ்டேஷன்ல தான் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அட்லீஸ்ட் அவங்கள யாராச்சும் பார்த்தாங்களா? அல்ல அங்க இருக்கிறவங்க வந்து ஆஹ் இப்ப ஊர் மக்களே சொன்னாங்களா, இல்ல அந்த அம்மா வந்தாங்க, கார் வந்து இவங்க வாங்கிட்டு போனா அப்படின்ற விஷயங்கள் அதை பத்தி ஏதாச்சும் தெரிய வந்ததா சார்?
ஆ ஆமாம்மா. அந்த அம்மா வந்து மொத வந்து காணாம போயிட்டுன்னு சொல்லிட்டு அந்த மடப்புரம் அந்த கோயிலை ஒட்டுன மாதிரி ஆபீஸ் இருக்கு. அந்த ஆபீஸ்ல தான் போய் வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க அங்க இருக்கிறவங்க பார்த்திருக்காங்க. ஸ்டேஷன்ல விசாரணைக்கு வரும்போது அங்க இருக்க ஆட்களும் பார்த்திருக்காங்க. இன்னொரு தகவல் என்னன்னா, அவங்க வந்து என்ன சொல்றாங்க, நானும் எங்க அம்மாவும் மட்டும்தான் கோயிலுக்கு வந்தோம்ன்றாங்க.
ஓ.
ஆனா ஊர்க்காரங்க என்ன சொல்றாங்க, கூட ஒரு ஆண் இருந்தாரு அப்படின்றாங்க.
ம்.
மூணு பேரா இருந்திருக்காங்கன்னு சொல்றாங்க.
ஆ.
இன்னொரு ஆண் இருந்தாரு, அவர் பேரே வரலன்றாங்க. இப்ப நடக்கிறது எல்லாமே இந்த மாதிரி அவங்க வந்தாங்க வந்தாங்க கோயில்ல சாமி கும்பிட்டாங்க, கார் சாவி கொடுத்தாங்க.
ஓகே.
அந்த பையன் காரே ஓட்ட தெரியாது, கார் சாவி கொடுத்தாங்க.
ஆ.
அவன் இன்னொருத்தனை வர சொல்லி எடுத்தாங்க. இது எல்லாமே வந்து நடந்த நிகழ்வு இல்ல. போலீஸாருங்க அவங்க எழுதின எஃப்ஐஆரை வச்சு மீ மீடியா கொடுத்து அந்த பேப்பர்ல நியூஸா நம்ம இது இன்னும் உண்மை தகவல் மாதிரியே பேசிட்டு இருக்கோம்.
ம்.
உண்மை வந்து அது கிடையாது.
ஓகே.
என்ன நடந்துச்சு இதுவரை யாருக்குமே தெரியாது. விசாரணை நடந்துகிட்டு இருக்கு, அப்பதான் தெரியும். நம்ம எதுல இருந்து பேசணும்னா, அந்த பையன் இறந்தது எப்படி இறந்தான், ஏன் இறந்தான், எங்க எங்க கூட்டிட்டு போனாங்கன்னு அதுல இருந்து தான் தெரியும்.
ம்.
ஏன்னா அந்த ஆட்டோல ஏத்துனதுல இருந்து தான் மக்களோட பார்வைக்கே வருது, அந்த விஷயம் வெளியில வருது. அதுக்கு முன்னாடி வரையும் அவங்க ரெண்டு பேத்துக்கும் நடந்த விஷயம் யாருக்குமே தெரியாது.
ம்.
அந்த அம்மாவும் சொல்றது உண்மையானு தெரியாது. இன்னொன்னு இதுதான் நடந்துச்சுன்னு சொல்றதுக்கு அந்த பையன் இன்னைக்கு உயிரோ உயிரோட கிடையாது.
ஓகே.
மேம் இதே இதே திருப்புவனம் ஸ்டேஷன்ல இது மட்டும் இல்ல மேம், இந்த லாக்அப் டெத்துக்கு முன்னாடி இதே ஊர்ல இன்னொரு பையனையும் கூப்பிட்டு லாக்அப் டெத் பண்ணியிருக்காங்க, இன்னொரு நபரை.
ஆமா, அந்த ஊர்ல இதோட மூணாவது மூணாவது லாக்அப் டெத் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து மூணாவது லாக்அப் டெத்னு. இப்ப அஜித்தோடது
ம் இந்த இந்த முருகானந்தம்ன்றவர் அதை பாருங்க என்ன லாக்அப் டெத், ரோட்ல இளநீ வித்து பொழப்பு நடத்தக்கூடியவர். அவரும் அதே மடப்புரத்தை சேர்ந்தவர். இவரை கூட்டிட்டு போயிட்டு தாடி வச்சிருந்தாருன்னு சொல்லிட்டு சந்தேகத்தின் பேர்ல கூட்டிட்டு போயிட்டு அடிச்சு கொண்டிருக்காங்க.
ஓ!
இன்னொன்னு இப்ப அஜித் குமார், ஆஹ் இதுக்கு முன்னாடி பதினஞ்சு ஒரு இருபது வருடங்கள் இருக்கும்.
ஆ.
அதுக்கு முன்னாடி குரு பூஜைக்கு இந்த இங்கிட்டு வந்து இந்த குரு பூஜைக்கு போற நபர்கள் இளைஞர்கள் போவாங்கல்ல, அதுல இருந்து ஒரு நாலஞ்சு பேர் ஏதோ ஒண்ணு கூட்டிட்டு போய் பாதுகாப்பு பாதுகாப்புக்கு வந்து குந்த வைக்கிறாங்க. கூட்டிட்டு போய் அதுல ஒரு மூணு பேர்த்த ஓட விட்டு ரெண்டு பேர் ஓடி போய் தப்பிச்சிட்டாங்க. ஒரு பையனை மட்டும் சட்டையை பிடிச்சி இழுத்து அவனை பிடிச்சி கொண்டு போயிட்டு அந்த பிறப்பு உறுப்புலேயே மிதிச்சே கொண்டிருக்காங்க.
ம்.
அவர் பேர் ஜெகன் லாடனந்தன். அப்ப வந்து அந்த ஊர்க்காரங்க வந்து மிகப்பெரிய போராட்டம் பண்ணி அந்த போராட்டத்தையும் காவல்துறையை வந்து தடுக்கணுமேன்னு சொல்லிட்டு துப்பாக்கி சூடெல்லாம் நடத்தி அந்த மக்கள் போராட்டத்தை வந்து மழுங்கடிச்சாங்க.
ஓ! ம். ம். ம், ம், ம்.
இப்ப திருப்பூர் Tamilnadu முழுக்க எல்லா காவல் நிலையமும் லாக்அப் டெத் நடக்குதுன்னா எதுக்கு நீங்க கொல்றதுக்கு என்ன அது அது என்ன க- கசாப்பு கடையா?
யாருக்கு அந்த அந்த யாருக்கு அந்த அதிகாரம் கொடுத்தது? நீங்க வந்து விசாரிக்கிறோம் அப்படின்ற பேர்ல கொண்டு போயிட்டு ஒரு கொலையாது மாறுறதுக்கு யாரு?
நீங்க ஒரு நிறுவனத்துல லகரம்ன்ற ஒரு நிறுவனத்துல வேலை பார்க்குறீங்க, நாளைக்கு இன்னொரு நிறுவனத்துல வேலை பார்க்கலாம், ஏற்கனவே ஒரு நிறுவனத்துல நீங்க வேலை பார்த்துருக்கலாம். ஒவ்வொரு நிறுவனமும் உங்களுக்கு ஊதியம் கொடுக்கும். நான் ஒரு நிறுவனத்துல வேலை எனக்கு ஒரு ஊதியம் கொடுக்கும்.
ம்.
காவல்துறை அதிகாரிக்கு ஊதியம் எங்க இருந்து போகுது?
ம்.
யார் கொடுக்குறா உனக்கு சம்பளம்? நாங்க கட்டுற வரி பணத்துல தானே இருந்து வருது.
எல்லாம் மக்கள் கிட்ட இருந்து தான்.
நாங்க கட்டுற வரி பணம் தானே.
ம், ம்.
ஆஹ் அப்ப நீ சாமானியனை மட்டும் நீ அடிக்கலாம், துன்புறுத்தலாம்.
ஆமா.
உங்க- இவங்களுக்கு பூரா டார்கெட் மேடம்.
ம்.
மாசம் மாசம் வந்து இத்தனை கஞ்சா கேஸை புடி, இத்தனை ஹெல்மெட் போற பூரா புடின்னு சொல்லிட்டு டார்கெட். அந்த டார்கெட்டுக்கு பலிகடை ஆகிற பூரா நம்மள மாதிரி சாமானியர்.
ம்.
இந்த அமைச்சர் ரகுபதின்றவர் இன்னைக்கு பேசியிருக்காரு மேடம் திமுகவுல, இதெல்லாம் சாதாரணமா நடக்கக்கூடிய விஷயம், எப்படியோ இறந்துட்டேன், அவர் மையம் இறந்துருந்தா சொல்லுவார் அது மாதிரி, அவரோட பேரன் பிள்ளை இறந்துருந்தா சொல்லுவார் அந்த மாதிரி.
ஆமா. ம். ம். ஓ!
ஒரு உயிர் போயிருக்காங்க, என்னன்னே தெரியாம எத்தனையோ அவ்வளோ அவ்வளோ கொடுமை அனுபவிச்சு போயிருக்கு. அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா சாதாரணமா நடக்கிறதுன்னு எப்படி சொல்ல முடியும்?
இது இல்லாம பேரன் மேடம் செத்துட்டு அவங்க ஒன்றும் பாடியே வாங்கல, இழப்புல அவங்க அம்மா உட்காந்து இது பண்ணி இவ்வளவு பணம் வாங்கிக்க உனக்கு வேலை போட்டு தரேன்னு சொல்லிட்டு அவ்வளோ பேரம் பேசி இப்ப கவர்மெண்ட்ல வந்து இன்னைக்கு வந்து என்னன்னா இன்னைக்கு வந்து அந்த அந்த பையனோட இறந்த பையனோட தம்பிக்கு ஒரு அரசு வேலை போட்டு ரொம்ப சந்தோஷம்.
ம்.
ஏன்னா ஏதோ ஒரு பாதிப்பு நடந்து வச்சு இனிமையாச்சும் அந்த குடும்பம் நல்லா இருந்து போட்டோம்.
ம்.
அப்ப கவர்மெண்ட்ல நீங்க கொடுக்குறீங்கன்னா ஒரு தவணை அடிச்சு பிறப்புறுப்புல வந்து மிளகா பொடியை தூவி அடிச்சு காயப்படுத்தி வேதனைப்படுத்தி ரெண்டு நாளா வச்சு துவைச்சு அடிச்சு அவன் தம்பிக்கு வேலை கொடுப்பேன்னா அரசாங்க வேலைக்கு தமிழ்நாட்டுல எவ்வளவோ இளைஞர் வந்து நீங்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க.
ம். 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 ம்.
அவங்க வீட்டுல இருக்க ஒவ்வொரு ஆளையும் கொண்டுட்டு நீங்க வேலை கொடுக்க தயாரா இருக்கீங்களா?
ஆ.
அரசு வேலை கொடுக்கறதுக்கு இதுதான் வந்து உங்களுக்கு வழிமுறையா?
ம். ம். ம்.
சாமானியர்கள் கண்ணிக்கு கண்ணீருக்கு இதுதான் மதிப்பா?
முதலமைச்சர் அவர்கள் வந்து ஆஹ் பேசியிருக்காங்க சார். முதலமைச்சர் வந்து ஆஹ் அமைச்சர் அங்க போயிருக்காங்க, அவங்க வந்து ஃபோன் பண்ணி கொடுக்குறாங்க, அந்த மாதிரி முதல்வர் பேசுறாருமா அப்படின்னு ஃபோன் பண்ணி கொடுக்குறாங்க. அவரோட முதல்வர் பேசுனதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
என்னைக்கு பேசுறாரு முதலமைச்சர்? மூணு நாளா தூங்க போயிட்டாரா?
ம்.
இல்ல வேற ஒரு டூர் போயிட்டாரா? நேத்து பேசினாரு மேடம். நேத்து என்ன கிழமை மேடம்? செவ்வாய்க்கிழமை. அவன் இறந்தது வெள்ளிக்க வெள்ளிக்கிழமை ரிப்போர்ட் போய் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை இறந்துட்டேன். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அவ்வளவு இசைவான பண்ணி ஞாயிற்றுக்கிழமை ஒரு வார்த்தை வாயை திறந்து பேசல. ஒரு இரங்கல் அறிக்கை, இந்த மாதிரி இறந்துட்டியான் நான் ஒரு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன்னு சொல்லி போட எல்லா கட்சிக்காரங்க பேசுறாங்களா?
ம். ம்.
அரசியலையும் தாண்டி மனிதாபிமான அடிப்படையில பேசுறாங்கல்ல. எடப்பாடி அறிக்கை விட்டார்ல, பாமக பாமக கட்சியில இருந்து பேசுறாங்கல்ல.
ஆமா. ம்.
நீங்க ஆளுங்கட்சியில இருந்து யாராச்சும் ஒரு ஆள் ஒரு இரங்கல் பதிவு போட்டிருப்பீங்களா?
ம்.
நேத்து வந்துகிட்டு எல்லாத்தையும் கண் நடந்து நான் வந்து எல்லாம் கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம்ன்ற மாதிரி ஆட்சி கவுந்துரும், ஆட்சி நெருங்கிருச்சு, நீ வர எலெக்ஷன் வரப்போது, தேர்தல்ல நல்ல பிள்ளைன்ற பேர் எடுக்கணும், அதுக்கு ஒரு வேலை பார்க்கணும், நல்ல பிள்ளை ஆகிக்கிறணும்.
ம். ம். ம்.
ஆஹ் எல்லாத்தையும் கோர்த்து விட்டாச்சு.
ம்.
எல்லாத்தையும் கோர்த்து விட்டு மாத்தி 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 இப்ப பலிகடா பூராமே அந்த கா அஞ்சு காவல் அதிகாரிகள் உத்தரவிட்ட டிஎஸ்பி சஸ்பெண்ட்.
ஆமா.
ஏன் அவரையே நீங்க கைது பண்ணல?
ம். ம்.
அவருக்கு மேல இருக்க எஸ்பியை நீங்க ஏன் கைது பண்ணல?
ம்.
சஸ்பெண்ட் போதுமா?
ம்.
உயிர் போனதுக்கு சஸ்பெண்ட் ஈடா? உயிர் போனதுக்கு வந்து இன்னொரு பையனுக்கு வேலை கொடுக்கறது வந்து ஒரு ஈடா? ஒரு உயிர்ன்றது அவ்வளவு சாதாரண விஷயமா? ஏன் எம்ஜிஆர் செத்ததுக்கு, அறிஞர் அண்ணா செத்ததுக்கு மட்டும் சமாதி கட்டியிருக்கேன், அதெல்லாம் உயிர்ல வந்து நீங்க பாதுகாக்கிறீங்க, டைல்ஸ் கல் போட்டு பல பலன் லைட்டு கட்டி அந்த அந்த உயிருக்கு ஒரு மதிப்பு, சாமானியனோட உயிருக்கு ஒரு மதிப்பா?
ம்.
அந்த அந்த காவல் அதிகார காவல் காவலர்களோட மனைவிகளும் வந்து பாத்தீங்கன்னா காவல் நிலையத்துக்கிட்ட வந்து முழுசா அவங்க வந்து போராட்டம் நடத்தியிருக்காங்க. இது வந்து ஆஹ் எங்களுக்கு அவங்களுக்கு எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லை, ஆனா அவங்க வந்து இது அவங்க சொன்னாங்க, மேலதிகாரி சொன்னாங்கன்றதுக்காக தானே செஞ்சாங்க அப்படின்லாம் சொல்லி போராட்டம் நடத்திருக்காங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்?
அப்ப அவங்கள கூட்டு போய் விசாரணை நிப்பாட்டி உயரதிகாரியும் கொல்ல சொன்னாங்கன்ட்டு அவங்க பெண்கள் பூரா சொல்லணும். இப்ப இவங்க சொன்ன நீங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை அவங்க வந்து சர்ச்சுக்கு முன்னாடி சொல்லிட்டாங்கன்னா டிஎஸ்பியும் கொல்ல சொன்னான்றது உறுதியாயிருங்களா?
ம்.
உயரதிகாரி சொன்னாருன்னா அதானே உண்மை. அப்ப கொல்ல சொன்னா கொல்லுவீங்க.
ம். ம். ம்.
மேம் ஒண்ணும் இல்ல, கிராமங்கள்ல வயல்ல வந்து விவசாயம் பண்றாங்க, ஒரு நெல்லோ ஏதோ கடலையோ போடுறாங்க, ஒரு குருவி வந்து மேயுது, ஒரு காக்கா வந்து அதை வந்து திங்க வருது.
ம். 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 ம்.
நம்ம என்ன பண்ணுவோம், அந்த காக்காயை அடிச்சு கொள்வோமா, சூன்னு விரட்டுவோமா?
விரட்டி தான் விடணும்.
ஒரு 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 சின்ன காக்கா சிட்டுக்குருவி உயிருக்கே இவ்வளவு மதிப்பு இருக்கிறப்ப நீ மனுஷன் நாயை விட கேவலமா நீங்க அடிச்சு கொண்டுட்டு அதை எப்படி நீங்க நியாயப்படுத்துவீங்க?
Okay okay sir. அடுத்து இப்போ நீதிமன்றத்துல இப்போ விசாரணையும் போயிட்டு இருக்கு. ஏன் வந்து நீங்க சிசிடிவி கேமரா, அந்த கோவில்ல இருந்த சிசிடிவி கேமரா வந்து அத அந்த ஃபுட்டேஜ் வந்து எங்க நீங்க வந்து ஸ்டேஷன்ல இருக்கிறத வந்து வச்சிருக்கீங்க? ம்.
ஆ மேம் உங்களுக்கு அதே ஸ்டார்டிங்ல ஒரு ரெண்டு இது சொன்னா, ஃபர்ஸ்ட் கல்யாண மண்டபத்துக்குள்ள வந்து டிஎஸ்பி எஸ்பி எல்லா பேருமா கட்ட பஞ்சாயத்து பண்றாங்க, அரசியல் அரை இங்க இருக்க அரசியல் கட்சிக்காரங்களோட.
ஆமா.
திரும்ப வந்து அதுல இருந்து வெளியேற்றுறோம், நாம் தமிழர் கட்சி வந்து சண்டை போட்டு வெளியேற்றுறோம். திரும்ப அவங்க வீட்டுக்கும் அந்த கல்யாண மண்டபத்துக்கு இடையில ஒரு புளிய மரம் இருக்கு, அங்கே நின்றுகிட்டு எங்களுக்குள்ள கான்ட்ரவர்சி வருது, அதெல்லாம் லைவ் ஆகுது. திரும்ப வந்து அவங்க வீட்டுக்குள்ள போய் உட்கார்றாங்க பஞ்சாயத்துக்கு, அங்கேயும் நாங்க போய் நின்று ஃபைட் பண்றோம், எங்களையும் உள்ள விடுங்க, அங்க என்ன பேசுறாங்க, எதுக்கு பேசுறீங்க, அவங்களை எதுக்கு மிரட்டுறீங்கன்னு சொல்லிட்டு நாங்க ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓகே. ம்.
எங்களை வந்து காவல்துறை அதிகாரி எல்லாருமே சட்டையை பிடிச்சி கள்ளி கீழே தள்ளி எல்லா வேலையும் நடந்துட்டு இருக்கு.
ம்.
அதே கடையில வந்து அந்த கோயில்ல இருந்து இந்த அவங்க அவங்க வீட்டுல இருந்து எல்லாருமே வெளியில கிளம்பி வந்துடுறாங்க.
ஓ!
பஞ்சாயத்து பேச உள்ள உட்காந்து எஸ்பி டிஎஸ்பி அரசியல் கட்சிக்காரங்க எல்லா பேரும் அதுலயே அவங்க பயந்துடுறாங்க மேடம்.
ம்.
அந்த அவங்க அந்த இறந்த பையனுக்கு வந்து அப்பா கிடையாது, அவங்க அம்மா வந்து இன்னைக்கு வரைய வந்து அந்த தென்னங்கீத்துல வந்து கி கிடுகு பிரிச்சு விற்கிற வேலை, சாயந்தர நேரத்துல மாவு அரைச்சி விற்கிற வேலை.
ம். ஓ!
ம் அவ்வளவு அவ்வளவு பேர் அப்படி இருக்க ஒரு குடும்பத்துல, ஒரு ஆம்பளை இல்லாம பிள்ளைகளை வளர்த்த குடும்பத்துல நீங்க எல்லா பேருமா போய் இப்படி வந்து நின்றுகிட்டு இருக்கீங்க, அவங்க பயம் வருமா வராதா?
ம்.
அவங்கள பயமுறுத்தி வெளியேறி போறாங்க.
ம்.
வெளியேறி போகும்போது நம்ம வந்து இங்க இருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் வந்து திருப்புவனம், அங்கே போய் நம்ம ரோட்ல உட்காந்து போராடுவோம்னு சொல்லிட்டு அந்த ஊர் மக்கள் எல்லாம் கிளம்பி போறப்ப நாங்க பின்னாடியே வந்துட்டு இருக்கோம். போகாம கோயில் வாசல்ல நின்றுட்டு இருக்காங்க. என்னன்னு பார்த்தா எஸ்பி டிஎஸ்பி எல்லாம் அந்த கோயில் பக்கத்துல பாருங்க ஆபீஸ், அங்கே நிக்கிறதுனால இவங்க மக்கள் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, சரி இங்கேதான் போலீஸ்காரங்க இருக்காங்க, இங்கே இவங்க போய் நீதி கேட்போம்னு சொல்லிட்டு அந்த ஆபீஸ் வாசல்ல போய் உட்காருறாங்க. ஆனா இப்பதான் தெரியுது விஷயம் என்னன்னா, அவங்க திருப்புவனத்துக்கு நோக்கி போன எஸ்பி டிஎஸ்பி எல்லா வண்டியுமே ஆபீஸ்ல நின்று அந்த உள்ள இருந்த சிசிடிவி காட்சிகளை பூராமே உள்ள தாப்பால போட்டு காப்பி பண்ணி எடுத்து போயிருக்காங்க.
ம். ஓ!
அது சர்ச்சு கேட்டிருக்காரு, ஏன் அந்த அலுவலகத்துல இருந்த அலுவலகத்தை எல்லாம் கேட்டிருக்காங்க. அவங்க வந்து கேட்டாங்க, நீங்க எப்படி சிசிடிவி காட்சியில கொடுக்க போச்சுன்னு. காவல்துறை அதிகாரிங்க சிசிடிவி காட்சியில எங்கன்றாங்க.
ம். ம்.
அந்த கோயில்லையும் சரி, அந்த கோயிலோட காம்பவுண்ட்லயும் சரி, அந்த ஆபீஸ்லயும் சரி, கிட்டத்தட்ட ஐம்பதுல இருந்து அறுபது கேமரா வந்து எனி டைம் ஓடிட்டு இருக்கும்.
ம்.
மடப்புரம் விட்டு சாதாரண கோயில் கிடையாது.
ம்.
ஆஹ் எந்த சிசிடிவி காட்சியுமே இல்லை.
ம்.
நான் என்ன சொல்றேன், ரெண்டு சிசிடிவி காட்சியை காமிங்க, ஒண்ணு களவாண்டுட்டியான்றக்குரிய சிசிடிவி காட்சியாவது காமிங்க, இல்லையா நாங்க உன்னை விசாரணைக்காக தான் கூட்டிட்டு போனோம், அடிச்சு நாங்க கூட்டிட்டு போனோம்னு சொல்லிட்டு அதுக்குரிய சிசிடிவியாவது காட்டுங்க.
ஆமா. ஏதோ ஒரு இடத்துல வந்து அதை காட்டி தானே ஆகணும். அதான் சார், இப்போ அவங்களுக்கு அஜித்குமார் அவங்களுக்கு வந்து பிரேத பரிசோதனை நடக்கும்போது நாற்பத்தி நாலு இடத்துல வந்து காயங்கள் இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. காது முதல் கொண்டு இருந்து காதுல இருந்து ரத்தம்லாம் வழிஞ்சிருக்கு அப்படின்ற விஷயங்களும் வந்து ஆஹ் நம்மளுக்கு பிரேத பரிசோதனை மூலமா தெரிய வருது. அதுல வந்து நீதியரசர் கேட்கறது என்னன்னா, ஒரு ஆஹ் கொலையாளி கொலை பண்றவங்க கூட அவன் கொலை பண்றவரை வந்து இப்படிலாம் அடிச்சு துன்புறுத்த மாட்டாங்க, இப்படிப்பட்ட ஒரு காயங்களை பார்த்ததில்லை அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. பிளஸ் ஒரு மாநிலமே அந்த மாநிலத்தோட குடிமகனை வந்து கொலை பண்ணிடுச்சு அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வச்சிருக்காங்க. இப்போ விசாரணை நடந்துட்டு இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? எந்த முதல்ல வந்து நீதி கிடைக்கும் நீங்க எதிர்பார்த்திருக்கீங்க?
போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல பதினெட்டு இடத்துல வந்து பைப்பால இரும்பு ராடுகளால கொண்டு போய் அடிச்ச காயம். மீதி இருக்க காயம் எல்லாமே ரத்த காயம், தோல் கிழிஞ்சது, இது எல்லாமே.
ம். ம்.
ஆஹ் இது எல்லாமே போஸ்ட்மார்ட்டம் அந்த அஜித்குமார்ன்ற பையன் இறந்த பின்னாடி வந்த ரிப்போர்ட். சரிங்களா? அவன் உயிரோட இருக்கும்போது அவன் அடிச்ச இடத்துல பைப்பு கிடக்கு, அந்த பையன் யூரின் போயிருக்காப்புல, அந்த யூரின் காஞ்ச தடம் இருக்கு. ஒரு பையனை பீமுத்திரம் போகிற அளவுக்கு அடிச்சு ஆஹ் மிளகா பொடியை கரைச்சி கொடுத்ததா சொல்றாங்க.
ஓ.
அது அது வந்து ஆண் உறுப்புல வந்து அந்த மிளகாத்தூளை கொட்டினதா சொல்றாங்க. என்ன இது ம- மனிதாபிமான செ- மனிதாபிமான செயலாது. இதெல்லாம் கேட்டுட்டு நம்மளாம் எப்படி நம்ம வந்து நம்ம சாப்பிட்ற சாப்பாடு தொண்டையில இறங்குமா கேட்கறவனுக்கு, பண்றவங்களுக்கு?
அந்த நினைச்சு கூட பார்க்க முடியல. அப்படி ஒரு விஷயங்கள்லாம் ஒருத்தவங்க அனுபவிச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்துல யாராலுமே நினைச்சு பார்க்க முடியாது. இப்ப எல்லாருமே கோவப்படுறதோ இல்லைன்னா வந்து ஒரு நீதி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறது ஒரு ரீசனே அதுதான். இப்படி அடிச்சு மிளகாத்தூள் வச்சு துன்புறுத்தி அவ அவ்வளவு கஷ்டப்படும் போதும் விடாம அடிச்சு துன்புறுத்துனது வந்து எப்படி ஒரு, அதுவும் ஒரு காவல்துறைக்கு எப்படி இது தோணுது அப்படின்ற விஷயங்கள் தான்.
ம் இப்ப செஞ்சவங்களுக்கு என்ன நீங்க என்ன தண்டனை வேணாலும் கொடுங்க, இறந்தவனுக்கு என்ன என்ன இருக்கு? அவனுக்கு அவனுக்கு எவ்வளவு கனவுகள் இருந்திருக்கும். கொஞ்சம் வயசுக்காரி, அவனுக்கு கல்யாணம் பண்ணணும், ஒரு திருமணம் பண்ணணும், பிள்ளை ஊட்டி பெத்துக்கிறணும், அவங்க அம்மாவுக்கு வந்து பேரம்பேத்தியை பார்க்கணும்.
ம்.
ஒரு அஜித்குமார் இல்ல, எத்தனை அஜித்குமாரை நீங்க இது மாதிரி காலி பண்ணிருப்பீங்க?
ம், ம்.
யாருக்காக? உங்களுக்கு என்ன? உங்களுக்கு வந்து எங்களை மாதிரி நீனும் பள்ளிக்கூடம் படிக்கிற, காலேஜ் போற, ஒரு எக்ஸாம் எழுதுற, பாஸ் ஆயிடுற, போலீஸ் ஆயிடுற, கொம்பு முளைச்சிருது. ஏன் ஏன் கொம்பு முளைக்குது உனக்கு? விக்ரம் சூர்யா இது என்ன சொல்ல, சூர்யா மாதிரி விக்ரம் மாதிரி ஆயிடுறீங்க, சாமி விக்ரம் மாதிரி சிங்கம் சூர்யா மாதிரி மனநிலை. ட்ரைனிங்லேயே இவன் கொடுக்குற மேடம், எட்டு மாசம் ட்ரைனிங் கொடுக்குறாங்க இல்ல, அப்பயே வந்து பயிற்சி கொடுக்குறது.
ம்.
யாரு யாராச்சும் ஒருத்தவங்க வாங்க உள்ள வாங்க போங்கன்னு கூப்பிடாத, அக்கிஸ்டோ இல்லையே ஏய் வாடா அப்படின்னு கூப்பிட்டு பழகு.
ஓ. ம்.
வாங்கன்னு கூப்பிட்டேன்னா அவனை கூப்பிட்டு வைறாங்களாம். ட்ரைனிங் போன பசங்க சொல்ல, அண்ணே நாங்களாம் வாங்க போங்கன்னு கூட கூப்பிடக்கூடாது, உயரதிய ட்ரைனிங் கொடுக்குறேன்னு வைரியானே அப்படின்ட்டாங்க. அப்ப நீ எதுக்குடா இந்த வேலையை பார்க்குற, விட்றா வேற வேலையை பார்க்கலாம்.
ஓ. ம், ம், ம்.
எந்த ஸ்டேஷன்ல யாரை வாங்க போங்கன்னு கூப்பிடுறாங்க? ஏன் ஸ்டேஷனுக்கு வர எல்லாரையுமே நீங்க வந்து ஏன் அடிமை மாதிரி நடத்துறீங்க? பாதிக்கப்பட்டவன் ஏதோ ஒரு இடத்துக்கு வாரியான், எனக்கு நீதி வாங்கி கொடுன்னு வாரியான். இதே மாதிரி தானே போறேன். ஒரு ஆஸ்பத்திரிக்கு போறாங்க, ஒரு அரசு மருத்துவமனைக்கு போறாங்க, ஒரு தாசில்தாரை பார்க்க போறாங்க, ஒரு ஆர்ஐயை பார்க்க போறாங்க, இல்லையா ஒரு கலெக்டரை பார்க்க போறாங்க.
ம். ம்.
சேர் போட்டு மரியாதை வாங்க சார் உட்காருங்கன்றாங்கல்ல. ஏன் போலீஸ்காரங்களுக்கு அந்த புத்தியே வர மாட்டேங்குது?
இல்ல.
எந்த ஆட்சியா இருக்கட்டும், அது எடப்பாடி ஆட்சியா இருக்கட்டும், ஸ்டாலின் ஆட்சியா இருக்கட்டும், அவங்க பையில இருந்து எந்த பாத்து தம்பி சம்பளமா கொடுக்குறாங்க உங்களுக்கு?
ம்.
நாங்க வாங்குற தீப்பெட்டியில இருந்து உங்களுக்கு வரி கட்டுறோமா இல்லையா?
இல்ல. ஆமா.
ஆ. நாங்க குண்டிக்கு போற ஜட்டியில இருக்கிற கா ஜட்டி வாங்குற காசு வந்து உனக்கு வரி வருதா இல்லையா? அந்த காசுல நீ சோறு தின்றுட்டு இருக்கீங்க.
ம்.
உன் பிள்ளைக்கு பூரா நீங்க இப்ப பெரிய பெரிய இடங்களை படிக்க வைக்கிறீங்க. ஏன் சாமானியன் சாமானியனோட உயிர் வந்து உங்களுக்கு வந்து எப்படி நீங்க உங்களுக்கு சாதாரணமா போகும்? எத்தனை மரணங்களை தான் நம்மளும் கடந்து கடந்து போறது. இந்த லாக்அப் டெத்து ஃபைனலா இருக்கும். Tamilnadu மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க இந்த லாக்அப் டெத்து ஃபைனலான டெத்தா இருக்கணும். காவல்துறை அதிகாரிகளுக்கு வந்து நீங்க அதிகபட்சம் நீங்க லாக்அப் டெத்தை நிறுத்தி வர்றவனுக்கு கொஞ்சம் மரியாதை கொடுத்து வாங்கன்னு முதல்ல கூப்பிட்டு பழகுங்க, அது போதும். அப்படியே அந்த யூனிஃபார்மை மாட்டவனே மிட்டா மரசு மாதிரி நெஞ்செல்லாம் இப்படி விரிச்சுக்கிட்டு மீசை இப்படி போயிருது, அப்படி ஊருக்குள்ள இப்படி இப்படின்ற என்ன உனக்கு?
ஓகே.
எல்லாரும் மனுஷன் தானே. தவறு நடக்கிற இடத்துல கண்டி உனக்கு உத்தரவு வருதா, அதுக்கு ப்ராப்பரா என்ன முறையில விசாரணுமோ விசாரிங்க. அவன் மேல குற்றம் இருக்கா, எங்கே போய் ப்ரொசீட் பண்ணுமோ அவனை போய் சப்மிட் பண்ணிட்டு அடுத்த வேலைக்கு போங்க. நீங்களும் உங்க குடும்ப பிள்ளைகளோட வந்து நீங்க நிம்மதியா இருங்க. எல்லாரும் சந்தோஷமாடுறது தானே இந்த உலகம். நீ யாரையோ ஒரு ஆளை காப்பாத்துறதுக்கு டிஎஸ்பிக்கு யாரோ ஒரு ஆள் உத்தரவு கொடுத்துருக்காரு, அதை சொல்ல போய் டிஎஸ்பி வந்து இவங்களுக்கு வேலை கொடுக்குற. இப்ப யார் போய் உள்ள கிடக்குறது? அவன் செத்து போனே செத்து போயிட்டான், சுடுகாட்டுல போட்டு எரிச்சாச்சு புதைச்சாச்சு. இப்ப யார் போய் உள்ள கிடக்குறா? வைத்த வழி தன்னோட கணவர் கிடக்குறாருன்னு சொல்லிட்டு எல்லா பெண்களும் கொந்தளிக்கலையா? அந்த பையன் செத்தவன் வீட்டுல எவ்வளவு ஒரு இது இருந்திருக்கும்.
சரியானதான் சார். இப்போ வந்து விசாரணை போயிட்டு இருக்கு. நிறைய விஷயங்கள்ல வந்து நீதிமன்றத்துல இருந்து கேள்வியே கேட்டிருக்காங்க. போலீசார் தரப்புல இருக்கிற வக்கீல் கிட்ட வந்து ஆஹ் ஏன் இதெல்லாம் வந்து நீங்க சரியா பின்பற்றல, ஏன் வந்து சிசிடிவி கேமரா இல்ல, இந்த அளவுக்கு கொடூரமா எப்படி நடக்க முடியுது அப்படின்ற நிறைய விஷயங்களை கேட்டுட்டு இருக்காங்க. இதுக்கான ஒரு முடிவா, ஒரு நல்ல தீர்வா ஆஹ் அஜித்குமாருக்கு கிடைக்குமா அப்படின்றதுக்கு கிடைக்கணுமா அப்படின்றதுதான் நீங்களா இருக்கட்டும் மக்களா இருக்கட்டும் பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருமே இதுக்காக தான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பா ஒரு நல்ல தீர்வு கிடைக்கணும் அப்படின்றதுதான். நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. முக்கியமா குறிப்பா அந்த மக்களோட நிலை எப்படி இருந்துச்சு, அந்த குடும்பம் என்னெல்லாம் வந்து ஃபேஸ் பண்ணாங்க அப்படின்ற விஷயங்கள் எதெல்லாம் நீங்க நேரடியா பாத்தீங்க அப்படின்ற நிறைய விஷயங்கள் எங்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. நிகழ்ச்சியில கலந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார். நன்றி.
நன்றி.